என் தங்கப்பிள்ளையே, ஆவணி மாதத்தினுடைய முதலாவது செவ்வாய்க்கிழமை என் குழந்தையே, இன்று இரவு நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய நிலைவாசலின் வெளிப்புறமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை எரித்துவிட்டு செல். நிச்சயமாக நீ விரும்பிய விஷயங்களும் சரி, இந்த வாழ்க்கையில் தடைப்பட்டு நிற்கின்ற விஷயங்களும் சரி, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நினைத்து கலங்காமல் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் எதுவென்றாலும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியும் நேரம். இந்த வராகி உனக்கு இந்த நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நேரம். என்னதான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உன்னை போட்டு புரட்டி எடுத்தாலுமே சில சமயங்களில் சில சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கிறது. இந்த சந்தோஷங்களை நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். இந்த சந்தோஷங்களை நீ முழுமையாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் வரும் பொழுதிலும் என் குழந்தை இதையெல்லாம் நீ என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறி விடாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் தடமாறி விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னை வெளிவரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நான் காண்பித்து கொடுப்பேன். அது என்ன அம்மா இருக்கும் வரை என்று சொல்கிறாள் என்று கேட்கிறாயா? ஒருவேளை நீ என்னை மறந்தால், என்னை வேண்டாம் என்று விலகி போகச் சொன்னால் இந்த வராகி உன்னை விட்டு விலகி நிற்பேன். அதே நேரம் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தெரியாமல் பின்னின்று உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் இனி எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில் நமக்காக நாம் நல்லபடியாக அத்தனையையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டம், அத்தனை விஷயங்களையும் நீ உறுதிப்படுத்த வேண்டிய காலகட்டம். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்க வேண்டிய காலகட்டம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
முன்னின்று நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்த வேண்டும். இந்த வராகி உனக்கு சொல்லக்கூடிய எல்லாமும் உன்னை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கானது மட்டுமே கிடையாது. இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உனக்கான மன நிம்மதியை கொடுப்பதற்குமானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்களை நீ தேடி வந்து இந்த வாழ்க்கையில் முன்னின்று உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பொழுது நான் எப்பொழுதும் உன்னை எந்த இடத்திலும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த நிலையையும் இந்த சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இவை அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கை உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக எப்பொழுதும் உன்னோடு நிற்கின்ற இந்த காலகட்டத்தை நீ சரியாக கவனித்து எதையுமே யோசித்து கலங்காமல் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நடத்திவிட என் குழந்தை நீ சரியானதொரு முடிவை எடுத்து விட்டால் அது போதும். இவை அத்தனையும் உனக்கான நன்மையையும் உனக்கான நம்பிக்கையையும் நிச்சயமாக நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் பிள்ளை நீ எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எப்பொழுதும் நீ விரும்பியபடி உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே சரியானபடி கிடைக்க வேண்டும் என்பதனால்தான் உன்னை தேடி தேடி நான் மீண்டும் மீண்டும் வருகின்றேன். நான் ஒருபொழுதும் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். நீ என்னை விலகி நிற்கச் சொன்னாலும் மறைமுகமாக இருந்து வராகி உனக்கு உதவிகளைச் செய்வேன். ஒருவேளை நீ என்னை உணர்வதாக இருக்க வேண்டும் என்றால் நீ என்னை நம்பிக்கையோடு வணங்க வேண்டும். உனக்கு இந்த தாயானவள் முன்னின்று எல்லா விஷயங்களையும் செய்வாள் என்ற புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு விரும்பியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பியபடி உனக்கான அத்தனை மாற்றங்களும் உண்மைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். இது நான் உன்னை நெருங்கி வர வேண்டுமா அல்லது உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டுமா என்பது உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன் வீட்டு வாசலில் நீ எரிக்கின்ற இந்த பொருளை விடியலில் நீ தூக்கி கால்படாத இடத்தில் போட்டுவிட்டால் போதும்.
இதை தொடர்ச்சியாக செவ்வாய் கிழமைகளிலோ ஞாயிற்று கிழமைகளிலோ நீ செய்து வர நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். என் குழந்தையே, இதற்கு உனக்கு தேவையான பொருள் ஒரு மண்ணாலான அகல் விளக்கு, அதனோடு சேர்ந்து கல் உப்பு, பச்சை கற்பூரம். இந்த மூன்றும் தான் நீ நிச்சயமாக தேவைப்படுகின்ற பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பச்சை கற்பூரத்திற்கு மாற்றாக சாதாரண கற்பூரத்தை வைக்கக்கூடாது. இது நிச்சயமான பொருட்கள். அதைத்தான் அம்மா அழுத்திச் சொல்கின்றேன். முதலாவது மண்ணாலான அகல் விளக்கில் கல் உப்பை நிரப்பி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிட்டு தெய்வங்களை எல்லாம் நன்றாக வணங்கிவிடு. உன்னுடைய பூஜை அறையில் அது இருக்கட்டும். இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இதனை நிலைவாசலுக்கு வெளியில் கொண்டு நடுவில் வைத்துவிட்டு வெளிப்புறமாக நடு மத்தியில் வைத்துவிட்டு பச்சை கற்பூரத்தை இந்த கல் உப்பின் மீது வைக்க வேண்டும். வைத்து அதனை நீ கற்பூரத்தை எரிய விட வேண்டும். என் குழந்தையே, இந்த கற்பூரம் எரியட்டும். நீ அப்படியே உன் வீட்டு வாசலை அடைத்துவிட்டு உள்ளே உறங்கச் சென்று விடலாம். என் குழந்தையே, இந்த பச்சை கற்பூரம் ஒருவேளை அணைந்து விட்டால் என்ன செய்வது என்று என் பிள்ளை கேட்கிறது. எனக்கு புரிகின்றது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு முறை நீ ஏற்றி விட்டாயல்லவா, அது பந்தம் போல எரிவதை பார்த்துவிட்டு நீ உள்ளே சென்று விடு. என் குழந்தையே, அப்படியே அது இருந்தாலும் நெருப்பில் எரியவில்லை என்றாலும் அது காற்றில் கரைந்து போகும். என் குழந்தையே, எப்படியோ உன் இல்லத்திற்குள் வரக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவும் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற கெட்ட விஷயங்கள் அத்தனையும் வெளியேறுவதாகவும் இந்த சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அவை அத்தனையும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும். அவை அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி முழுமையாக வந்து சேர வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சற்று கவனமாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்காக இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். இனி இந்த நிலையில் உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது நின்று இந்த விஷயத்தை தைரியமாகச் செய்.
நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செய். பச்சை கற்பூரத்திற்கிருக்கின்ற மகிமை தெய்வத்தை உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய விஷயம். இன்று செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி முடிகின்ற இரவு. அதனால்தான் அம்மா உன்னை இந்த விஷயத்தை செய்யச் சொல்கின்றேன். விடியும் பொழுது பிரதோஷத்தின் பொழுதாக இருக்கும். ஆக மொத்தம் உன் இல்லத்தை தெய்வமே நின்று ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நேரமாக மாறிவிடும். வராகி சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இதை செய்வதற்கு உனக்குள் மனக்குழப்பம் கூட ஏற்படலாம். ஆனால் செய்து பார், வரக்கூடிய வெற்றி ஒவ்வொன்றையும் நீ கண்டு பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னை தொடர்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து என் பிள்ளை நீ பேரானந்தம் அடைவாய். கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்காமல் போனதும், நமக்கு கிடைக்காது என்று நினைத்த விஷயங்கள் கிடைத்ததும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னால் மறக்க முடியாத பல உண்மைகள் தானே. இனி இதையெல்லாம் தாண்டி நீ எப்பொழுதும் சந்தோஷத்திற்குள் இருக்க வேண்டும். இதையெல்லாம் கடந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை சுற்றி நான் இருப்பது போல இனி உனக்கு எல்லாமும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதுவாகும் என்று எண்ணி கலங்காது, நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து என் பிள்ளை எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். மனநிறைவான சூழ்நிலைகளை மனத்தெளிவோடு நீ ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்து. ஆசைப்பட்டு கிடைக்காத விஷயங்கள் கூட இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தலாம். தெய்வம் உன் இல்லத்தில் இருந்து விட்டால் அதன் பிறகு எல்லா நிலைகளிலும் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கைகள் உனக்கானதாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை புரிந்து கொள். இந்த நிலை கடந்து உன் வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் பொழுது என் பிள்ளை இவை அத்தனையையும் நீ உணர்ந்திட வேண்டும். உனக்கென நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எந்த நேரத்திலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து வாழ்ந்திட வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்து இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உனக்கான புரிதல்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ கண்டுகொள்வாய். எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிட முடியாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட முடியாது. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனைக்கும் உன்னுடைய சந்தோஷம் உன்னை தொடரட்டும். உன்னுடைய வெற்றி உனதாக இருக்கட்டும். தாயானவளினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் குழந்தை நீ இழந்த பல விஷயங்களை மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். மனது தடுமாறுகிறது என்றால் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி எதுவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் அதிகமாக யோசிக்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ உண்மையாக தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். தாயானவளினுடைய அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கும். இனி உன்னை இந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கலங்கிடாமல் முன்னேறி கொண்டே இரு. வாழ்க்கையில் கலக்கம் கொள்ளாமல் எப்பொழுதும் சரியாக பயணித்து கொண்டிரு. எந்த இடத்திலும் நீ தடுமாறுகின்ற ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை தடுமாறி விடாதே. உனக்கென தெய்வம் இருக்கும் நேரம் என்ன நடந்தாலும் அத்தனையிலும் இருந்து உனக்கான வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். விடியும் பொழுது இதனை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடு அல்லது தண்ணீரில் கரைத்து விட்டுவிடு. நிச்சயமாக உனக்கு நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க தொடங்கும் என்பதனை நீ கண்டுகொள்வாய். எதனால் உனக்கு இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பதற்றமான ஒரு நிலையை கொடுத்ததோ இனிமேல் அதையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு உனக்கு சந்தோஷமான ஒரு நிலையை நிச்சயமாக கொடுக்கும். இதையெல்லாம் கடந்த ஒரு மனநிலைக்கு உன்னை ஆட்படுத்தும். உன் பின்னால் இருப்பது யார் என்று அவர்களை எல்லாம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். இந்த வராகி உன்னோடு நின்று உன்னுடைய மாற்றங்களை கொண்டு வருவதைக் கண்டு எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கை பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்று ஏதுவென்று கலங்குவதை விட நமக்கு கிடைப்பதையெல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அடுத்தது என்னவென்று யோசிக்க பழகு. இந்த நிலை உனக்கு கொடுத்திருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீரும் பொழுது நீ பட்ட சில பிரச்சனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் தானாகவே முடிந்துவிடும். தானாகவே இவை எல்லாமும் முடிவிற்கு வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே உன்னை வழிநடத்துகின்ற இந்த வராகி ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.